திருக்குறள் இருபத்தொன்று முதல் முப்பது வரை. நீத்தார் பெருமை. குறள் இருபத்தொன்று. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. குறள் இருபத்திரண்டு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று. குறள் இருபத்து மூன்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. குறள் இருபத்து நான்கு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. குறள் இருபத்தைந்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு ளார்கோமான் இந்திரனே சாலும் கரி. குறள் இருபத்தாறு. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். குறள் இருபத்தேழு. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. குறள் இருபத்தெட்டு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குறள் இருபத்தொன்பது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குறள் முப்பது. அந்தணர் என்போர் அறவோர்மற் றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுக லான்.